அவருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இப்போ கர்த்தருக்குள்ள எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி சந்தோஷமா இல்லாட்டினாலும் இந்த நேரத்தில் நீங்கள் கர்த்தருக்குள்ளே வரும்போது நீங்கள் சோர்ந்து போயிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கவலைப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, இந்த நேரத்தில் நீங்கள் கர்த்தருக்குள்ளே வரும்போது நீங்கள் சந்தோஷம் அடைவீங்க. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொன்ன தேவன். இந்த நேரத்துலையும் நீங்கள் மற்ற தேவைகளை தேடி மற்ற இடங்களை வந்து சந்தோஷம் கிடைக்குமா, அங்கே எனக்கு ரெஸ்ட்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஓடும்போது அங்கே உங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும், அங்கே உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆனால் அது எல்லாமே டெம்பரவரியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த நேரத்தில் கர்த்தருக்குள்ளே வரும்போது உங்களுக்கு வந்து பெர்மனண்ட்டாக உங்களுக்கு நிரந்தரமான ஒரு ரெஸ்ட் கிடைக்கும். அந்த ரெஸ்ட் வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த ரெஸ்ட் வந்து உள்ளத்துக்குள்ள ஒரு ஆனந்தம் கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும். பரலோகத்தை உங்களுக்குள்ளேருந்து வெளியே வரும் பரலோகம். நீங்கள் உங்களை சுற்றி இருக்க இடத்த எல்லாத்தையும் பரலோகமாக மாற்ற முடியும் அந்த ரெஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போது. ஸோ இதுதான் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருக்கிறது தான். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கான வேத வசனம் வந்து யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் படிக்கிறேன் கேளுங்க. நான் உங்க உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். ஸோ அவர் நம்மளுக்கு கட்டளையிட்டிருக்காராம். அவர் வந்து ஒரு இதுல கேட்கிறாரு, நான் உனக்கு கட் யோசுவா இது அவர் வந்து ஒரு இதுல கேட்கிறாரு, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? நீ ஏன் பயப்படுற, நீ ஏன் கலங்குற, நீ ஏன் திகைகிற, நீ ஏன் கஷ்டப்படுற, நீ ஏன் அழுகிற, நீ ஏன் கண்ணீர் விடுற? இந்த நேரத்துல நான் உனக்கு கட்டளையிட்டிருக்கல, நான் உன் கூட நான் இருப்பேன், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொல்லி கட்டளையிட்டிருக்கல. ஸோ நீ பயப்படாத, நீ கலங்காத, நீ திகையாத, நான் எல்லா நேரத்துலையும் நீ போகும் இடமெல்லாம் மட்டும் இல்லை, நீ எந்தெந்த சுச்சுவேஷன்ல இருக்கியோ, நீ கவலையில இருந்தாலும் சரி, கண்ணீர் மத்தியில நடந்தாலும் சரி, நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உடனே இருந்தேன். ஸோ நான் எல்லா நேரத்துலையும் உன் கூட இருப்பேன். நீ கஷ்டமான சூழ்நிலையில இருக்கும்போது நான் உன் கூட இருப்பேன், நீ கண்ணீர்ல நடந்து போனாலும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. தேவன் இந்த நேரத்துல என்ன பண்றாருன்னா, இந்த இடத்துல யோசுவாக்கு வாக் பண்றாரு, வாக் பண்ற வாக்கு பண்றாரு. ஸோ யோசுவாவோட அவர் வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதே போல இந்த நேரத்துலையும் உங்க கூட அவர் வாக்கு பண்ணியிருக்காருன்னா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வாக்கு பண்ணியிருக்காருன்னா உங்க கூட வாக்கு பண்ற நேரம் இது. ஸோ இந்த நேரத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரையும் நான் வாழ்த்துறேன். உங்க கூட தேவன் வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ உங்க கூட அவர் வாக் பண்ணிட்டாருனாலே உங்க தடைகள் எல்லாத்தையுமே உடைச்சு உங்க இருப்பு தாழ்பாள்களை எல்லாத்தையுமே அவர் உடைக்கிற தேவனா இருக்கிறாரு. ஸோ எல்லா தடைகளையும் உடைக்கிற அவர் அவர் இருக்கும்போது நீங்க எதுக்குமே பயப்படக்கூடாது. அவர் உங்க உங்களுக்காக அவர் வாக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, நடக்க ஆரம்பிச்சிட்டாரு உங்க கூட. ஸோ நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, எதை குறிச்சும் நீங்க புலம்பாதீங்க, எதை குறிச்சும் நீங்க இது பண்ணாதீங்க. யோசுவா ஒண்ணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை சொன்ன மாதிரி அவர் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்காருல்ல, ஸோ பயப்படாதீங்க, பலம் கொண்டு திடமனதா இருங்க. அவர் உங்களுக்கு கட்டளை இருக்கனால நீங்க பலம் கொண்டு, பலனே இல்லை, எனக்குள்ள பலனே இல்லை, இப்போ எப்படி நாங்கள் பலன் கொண்டு வர முடியும்? ஸோ அதுக்கு தான் ஆவியானவரை உங்க வாழ்க்கைக்குள்ள இன்வைட் பண்ண இன்வைட் பண்ண இன்வைட் பண்ண உங்களுக்கு அந்த பலன் தானா வரும். ஸோ என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் என்று சொன்ன ஆண்டவர். ஸோ இந்த நேரத்துலையும் நீங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயத்தை உங்களால் செய்ய முடியவில்லையோ, ஸோ இந்த நேரத்தில் ஆவியானவர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே விடும்போது, ஆவியானவர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே செயல்படுத்த விடும்போது, விட்டு கொடுக்கும்போது, உங்களை நீங்களே விட்டு கொடுக்கும்போது, என்னை எல் உங்களை நீங்களே விட்டு கொடுக்கும்போது எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு சொன்ன ஆண்டவர். ஸோ அவர் நாமத்தினால நீங்கள் எல்லாவற்றையுமே செய்வீங்க, எல்லாவற்றையுமே செய்ய உங்களுக்கு பலன் உண்டு என்று நான் சொல்லி இதை முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே.